Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை பற்றிய பெரிய செய்திகள் எதுவும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் போர் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், annamalai அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாலே அதில் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது, அதுலேருந்து நிறைய விவாதங்களே கிளம்புற அளவுக்கு அதில் கண்டென்ட் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. கடந்த சில வாரமாக annamalai ஒரு அமைதி காத்து கொண்டிருந்தார். annamalai மாற்றப்படுவாரா, மீண்டும் thamizhisai வருவாரா, annamalai அமித்ஷாவை சந்தித்தார், thamizhisai அமித்ஷாவை சந்தித்தார், அமித்ஷா thamizhisai வான் பண்ணா பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நியூஸ் எல்லாம் பேசியிருந்தோமே தவிர annamalai சென்ட்ரிக்கா annamalai இப்படி பேசினார், இப்படி அடித்து விளையாடினார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த நியூஸுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் இப்போ annamalai அவர்கள் பற்றிய வந்த ஒரு செய்தி பாஜகவினருக்கு அதிர்ச்சியாகவும் மற்ற கட்சியினருக்கு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்வது போலவும் இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். annamalai அவர்கள் லண்டன் செல்ல போகிறார் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அவர் லண்டன் போனால் நம்மளுக்கு என்னடா அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். அவர் போகிற விஷயம் முக்கியமானது, அண்ட் போகிறதால என்ன இம்பேக்ட் நடக்கும் போகுது அப்படின்றது முக்கியமானது. annamalai லண்டன் எதுக்காக போறாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் பற்றி படிக்கிறதுக்கு இந்தியாவிலேருந்து பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேரில் annamalai அவர்கள் ஒருவராக இருக்கிறார். அது செப்டம்பர் மாதத்துலேருந்து அதற்கான கோர்ஸுக்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த எல்லாமே முடித்து அவன் அவன் கேரியரில் செட்டில் ஆகிட்டு படித்ததெல்லாம் போதுண்டா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலத்தில் ஒரு கேரியர் அவங்க ஸ்டார்ட் பண்ணி அதுவும் படித்து கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் மாதிரி ஒரு கேரியரை எடுத்து பர்சியூ பண்ணி அதை விட்டுட்டு அரசியலில் குதித்து மீண்டும் இன்னொன்று அடிஷ்னலாக நான் படிக்க போகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். பட் இது நம்ம தமிழக அரசியலில் என்ன விதமான இம்பாக்ட் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவர் பதவியில் நீடிக்கப் போகிறாரா இல்லையா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக இருக்கிறதுன்னு பார்க்குறோம். காரணம் என்னன்னா, annamalai அவர்கள் இங்க உட்கார்ந்துன்னு தமிழகத்தில் உட்கார்ந்து கொண்டு தமிழக பாஜகவின் தலைமை பொறுப்பை வகிப்பது வேற, அதே சமயம் லண்டன்ல உட்கார்ந்துன்னு போன்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து கொண்டிருப்பது அப்படின்றது வேற. நடுவிலேயே கூட அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தார் annamalai அவர்கள். அது ஒரு அமெரிக்கா சுற்றுப்பயணமாக போயிருந்தார். பட் அது ஒரு குறுகிய காலம், ஒரு ஒரு வாரமோ இல்லை பத்து நாளோ நம்ம வேற ஒரு வெளியூரில் இருக்கும்போது இங்கே வீடியோ கான்ஃபரன்சிங்லையோ இல்லை ஜஸ்ட் ஃபோன் கால்லையோ எப்படியோ ஒன்று வந்து இங்கே இருக்கிற கட்டமைப்பை வந்து நம்ம மேனேஜ் பண்ண முடியும். ஆறு மாதம் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப லாங் கேப்பு. இங்கே ஃபிசிக்கலாக நம்ம ப்ரெசென்ட்டாக இல்லாமல் வெறும் ஃபோன் கால்ஸ்லேயே மேனேஜ் பண்ணுறதோ இல்லை வீடியோ கால்லேயே மேனேஜ் பண்ணுறதோன்றதை பொறுத்த வரைக்கும் அரசியலில் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பட் annamalai அவர்கள் வந்து பாஜக தலைவர் பதவியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓய்வில் போகிறேன், நான் வந்து ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஒரு லீவ் போட்டுட்டு நான் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் அது தமிழக பாஜகவிற்கு இன்னும் பெரிய ஆபத்தாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம், annamalai அவர்கள் மட்டும்தான் இப்போதைக்கு பாஜகவில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறார். பாஜக மூன்று பர்சன்ட் கட்சியாக இருந்து நோட்டாவுக்கு கீழ் இருக்கும் கட்சியாக இருந்து இப்போது பதினோரு பர்சன்ட் வந்து தனித்துவமாக எங்களால் பெற முடிகிறது, கூட்டணியோடு பதினெட்டு பர்சன்ட் பெற முடிகிறது அப்படின்ற மாதிரி ஒரு உச்சநிலையை அடைந்திருப்பதற்கு முழு முழு காரணம் annamalai அவர்களுடைய அதிரடி அரசியல் தான் அப்படின்னு சொல்லணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில் மீண்டும் பாஜக தனித்து களம் இறங்குமா இறங்காதா அப்படின்னு இப்ப தெரியல. அப்படி இறங்கும் பட்சத்தில் இல்லை கூட்டணியோடு இறங்கும் பட்சத்தில் பாஜக சென்ட்ரிக்காக எலெக்ஷன் நடக்கணும், பாஜக மீண்டும் ஒரு வெற்றியை பெற வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு பாஜக செயல்படுமானால் அது நிச்சயமாக annamalai அவர்கள் தேவை அப்படின்றதுதான் பாஜகவின் தொண்டர்கள் கருத்தாக இருக்கிறது. அதே சமயம் annamalai அவர்கள் ஓய்வு பெற்று போனா இந்த ஆறு மாசம்ன்றது தமிழக பாஜக வரலாற்றிலே ஒரு ஃபில் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு வேக்கம் கிரியேட் பண்ணிடும். ஏன்னா திருப்பி ஆறு மாசத்துக்கு வந்து வேற ஒருத்தர் தலைவரை நியமித்து விட்டு மீண்டும் annamalai அவர்கள் அவர்கள் வந்து அவர்களுக்கு தலைமை கொடுக்கணுமா வேணாமா அப்படின்ற மாதிரி பலவிதமான கன்ஃபியூஷன்கள் வரும். கட்சியின் கட்டமைப்பே மாற மாறுற அளவுக்கு இருக்கும். அது ஒரு வீடியோ கால்லேருந்து பேசுறீங்களோ இல்லை வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசி கட்சியோட டச்லேயே இருக்கிறது வேற. ஆறு மாதம் தொடர்ச்சியாக ஓய்வு எடுத்து விட்டு மீண்டும் வந்து கட்சியில் இணைவது அப்படின்றது பாலிடிக்ஸில் ஒரு சாத்தியம் இல்லாத வேலை. நிறைய பேர் வந்து ஒரு ஆதங்கத்தோடு கேட்குறாங்க, இப்போ இன்டர்நேஷனல் ரிலேஷன்லாம் படித்து என்ன பண்ண போறாரு அவர்? அவர் ஏற்கனவே ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார், ஏற்கனவே ஐஏஎம்லலாம் படிச்சிருக்காரு, இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப்ன்றது தேவையா அப்படின்ற அளவுக்கும் சில பேர் ஆக்ரோஷமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் இவர் என்ன யோகி ஆதித்யா மோடிக்கு அப்புறம் யோகி, யோகிக்கு அப்புறம் annamalai அப்படின்றதுக்காக இப்பயே இன்டர்நேஷனல் ரிலேஷன்லாம் படிச்சு வை அப்படின்ட்டு பிஜேபியை இவரை வளர்த்து விடுகிறதா அப்படின்ற அளவுக்கு கான்ஸ்பிரசி தியரியும் சில பேர் பேசிக் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எது எப்படியோ இல்லையோ annamalai அவர்கள் கிட்டத்தட்ட உறுதியாக தெரிந்துவிட்டது லண்டன் செல்கிறார் என்று. ஆனால் அது தலைமை பதவியை தியாகம் செய்துவிட்டு போவாரா, இல்லை அதே தலைமை பதவியை வைத்துக் கொண்டிருப்பாரா அப்படின்றதுதான் பில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்போதும் நான் சர்ப்ரைசஸை வந்து எதிர்பார்க்கலாம். annamalai அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் சர்ப்ரைசிங்காக அவர் வந்து போட்டியிட்டார். பாஜக வெல்லவே வெல்லாதுன்னு நினைச்சாங்க. ஆனால் சர்ப்ரைசிங்காக அதிமுகவையே மூன்றாவது இடத்திற்கு, அதிமுக டெபாசிட் வாங்க முடியாத அளவுக்கு பல இடங்களில் பின்னுக்கு தள்ளியது பாஜக. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது மீண்டும் இன்னொரு அதிரடி பாஜகவிலிருந்து வரலாம் அப்படின்னு இருக்கு. பாஜகவின் தலைவர் மாற்றப்படுமா மாற்றப்படாதா அப்படின்ற ஒரு கொஷினும் இருக்குது. காரணம் என்னன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாஜக தலைவர் நிச்சயமாக மாற்றப்படுவார். சில ச சந்தர்ப்பங்கள் என்ன ஆகும்னா இன்னொரு மூன்று ஆண்டுகளுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த மூன்று ஆண்டுகள் வந்து முடிய போகிறது. எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த எக்ஸ்டென்ஷன் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சில தகவல்களும் சொல்றாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நிச்சயமாக annamalai தலைவராக இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட இந்த நேரத்தில் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் annamalai இப்படி ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு நான் லண்டனுக்கு கிளம்புறேன், அதனால எங்களுக்கு நான் பதவியை தியாகம் பண்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நொண்டி சாக்கோட அவர் கிளம்புறாரு அப்படின்ற விமர்சனங்களும் இருக்கிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் தலைவராகவே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? லண்டனுக்கு போனாலும் அங்கிருந்து இங்க தமிழக பாஜக நடவடிக்கைகளை தலைவராக கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை லண்டன் போறதே அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை தயவு செஞ்சு போய் தொலைடா சாமி, நாங்கள் மற்ற கட்சிகள் எல்லாம் நிம்மதியாக அரசியல் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.